வணக்கம். இன்றைக்கி நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். மாத கடைசிக்கு நல்லா இருக்கிற காய்கறி போட்டு வைக்கிறேன். ஆமாம், பாசி பருப்பும் துவரம் பருப்பும் கலந்து போடுறேன். பாசி பருப்பு முடிய போகுது, அதனால தான் துவரம் பருப்பு. நான் எல்லா பருப்பும் வாங்கி வச்சுக்குவேன். ஆமாம், பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு, பூண்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புளி ஊற வச்சுருக்கேன். ஆமாம், இதை வச்சு என்ன பண்ணுறோன்னு பார்த்துக்குவோம். காய்கறிலாம் தனித்தனியாக வெட்டியாச்சு. புளி ஊற வச்சுருக்கேன். பருப்பு அலசி எடுத்து தனியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் குக்கரில் போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நாலு விசில் வைப்போம். குக்கரில் தண்ணி சேர்க்குறப்ப சரியான அளவில் சேர்த்து அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா விசில் அடிக்கும் போது மேலே தெறிக்காது, குக்கருக்குள்ளே எல்லாம் அடங்கிடும். மஞ்சள் தூளும் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துட்டேன். இப்போ இதை மூடி வச்சு மூணு விசில் விட வேண்டியதுதான். நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. ஆமாம், போதும். இதை அப்படியே தாளிச்சு விட வேண்டியதுதான். சட்டியை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ரொம்ப தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெய் சூடாகட்டும். அதில் நம்ம எண்ணெய் சூடானதும் கொஞ்சோண்டு கடுகு, சீரகம், வரமிளகா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்குங்க. அதில் ஒரு பார்க்க லுக்காக இருக்கும், அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா வெடிக்கட்டும். இந்த வாசம் அதில் தூக்கி பருப்பு இதெல்லாம் கொட்டியாச்சு. ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் இருந்தாலும் போட்டுக்கலாம். எனக்கு நெய் வாங்கி வச்சுருந்தா முடிஞ்சிருச்சு. இதில் நம்ம மசாலா ஐட்டத்தை சேர்த்து விட்ருவோம். டியூட்டி வந்துடும். நான் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். மல்லித்தூள் நாலு ஸ்பூன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சாம்பார் இந்த இது இந்த நிலைமை கொதிக்கட்டும். நல்லா கொதித்தோன்னா புளியை சேர்த்துக்குவோம். ஒரு கொதி கொதிக்கட்டும். மசாலா கொதித்து முறை வர வர அளவுக்கு கொதிக்கட்டும். குழம்பு இந்த அளவுக்கு முறைக்கூட்டி வந்துருச்சு. இப்போ நம்ம புளியை சேர்த்துக்குவோம். ஃபைனலாக சாம்பாரோட ஸ்பெஷல் ஐட்டம். இதை வந்து கொதித்து இறக்குற நேரத்தில் போட்டால் போதும். குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போது பெருங்காயத்தூள் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு சாம்பாருக்கு ஸ்பெஷலே இதுதான். ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு புளி கரைச்சி ஊற்றிட்டேன். பெருங்காயத்தூள் போட்டாச்சு. லேசாக முறை கொட்டும் போது ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து பொழப்ப பார்க்க போக வேண்டியதான். சாம்பார் கொதிச்சிருச்சு. சாம்பார் ரெடியாகிருச்சு. கருவேப்பிலை இருந்தால் போட்டு இறக்கிக்குங்க. என்கிட்ட கருவேப்பிலை காஞ்சி போச்சு. ம மல்லித்தழை இருந்தாலும் போட்டுங்க. இனி மறுபடியும் சூக்குக்கு போகும்போது தான் வாங்க முடியும். அதனால் அதை போடலை. நம்ம விரைவாக வச்ச சாம்பார் ரெடி. நம்ம இதை குப்பூசுக்கோ தம்பீஸுக்கு சோத்துக்கு எல்லாத்துக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிக்கனோ முரல் மீனோ வாங்கினா வறுத்து தொட்டுக்க வேண்டியது.